அதற்கு பிறகு அவர் தமிழீழ விடுதலை இயக்கமாக செயல்பட்டவர். அதற்கு பிறகு அவர் ஈழ மக்கள் புரட்சிகர ஈழ புரட்சி முன்னணியாக செயல்பட்டவர். ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியினது இருந்து ஒன்றாகிய இன்று இருக்கக்கூடிய ஈழ மக்கள் ஜனநாயக முன்னணியும் அதனுடைய ஒரு பாகமாக அதனுடைய தலைவர்களும் தோழர் நாவாவினுடைய தோழர்களாக இருந்தவர்கள். புலட் அமைப்பினுடைய தலைவர் உமாமகேஸ்வரன் உட்பட பல தோழர்கள் தோழர் நாவாவோடு பல்வேறு ஆபத்தான காலகட்டங்களில் ஒன்றாக இருந்து உண்டு உறங்கி வாழ்ந்தவர்கள். தோழர் நாவா அவர்கள் தமிழர் விடுதலை கூட்டணியினது ஒரு தீவிர இயக்கவாதியாகவும் இருந்தவர். தோழர் நாவா அவர்கள் இன்னும் சொல்ல போனால் தமிழரசு கட்சியினுடைய ஒரு உறுப்பினராகவும் இருந்தவர். தோழர் நாவா அவர்கள் உருவாக்கியது ஈழ தேசிய ஜனநாயக முன்னணி, அதில் புலிகளும் இருந்தார்கள். எனவே தோழர் நாவாவினுடைய நினைவு தினம் என்பது அனைத்து இயக்கங்களிலும் இருந்து இறந்த இந்த மக்களுக்காக இறந்த தோழர்கள், உறுப்பினர்கள், தியாகிகள் அனைவரினதும் நினைவு தினமாக நாங்கள் இன்றைக்கு நினைத்துக் கொள்ள வேண்டும். இந்த 20 ஆண்டுகளில் இந்த நினைவு தினங்களிலும் இந்த ஆண்டு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு ஆண்டு, முற்றாக விலகவில்லை. இந்த 19 ஆண்டுகளிலும் இந்த நினைவு தினங்களுக்கு வந்த ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தோழர்களாக இருந்து இறந்தவர்களுடைய பெற்றோர்கள் என்று பார்த்தால், இப்பொழுது தோழர் ரட்னம் அவர்கள், நமது மட்டக்களப்பு தலைவர், கட்சியினுடைய தலைவரும் மாகாண சபை உறுப்பினருமான தோழர் ரட்னம் அவர்கள் ஒரு செய்தி அனுப்பியிருக்கார். இறந்த தோழர்களின் 300க்கும் மேற்பட்ட தோழர்களின் பெற்றோர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்று. இந்த 19 ஆண்டுகளில் 50 பெற்றோர்கள் கூட கலந்து கொள்ளவில்லை. தங்களுடைய பிள்ளைகளை தியாகம் செய்த பெற்றோர்கள் கூட துணிய முடியாத அளவுக்கு இந்த சமூக நிலைமை இருந்தது. ஆனால் மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டத்தில் இறந்த தோழர்களுடைய ஈழமக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியில் இருந்து இறந்த தோழர்களுடைய தொகை 1200 எட்டும். எனவே நான் நினைக்கிறேன் 21வது நினைவு தினத்தில் அங்கு அந்த 1200 தோழர்களதும் பெற்றோர்கள் வந்து பங்கு பெற்றுவார்கள். அதே போல்தான் இங்கும் இதற்கு முந்தைய 18 ஆண்டுகள் நினைவு தினங்களின் பொழுதும் அது ஒரு சிறிய அறைகளுக்குள் தான் நினைவு தினங்கள் நடந்தது.
19வது ஆண்டு நினைவு தினத்தின் பொழுது இந்த ஈழமக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியுடைய காரியாலயத்தினுடைய அந்த ஒரு இடத்தில் ஒரு 100 பேர் அளவில் கூடுகின்ற ஒரு 30-40 பெற்றோர்கள் மட்டும் வந்து அமர்ந்துகின்ற ஒரு நினைவாகத்தான் அமர்ந்தோம். ஆனால் இன்றைக்கு இந்த ஒரு குறிப்பிடத்தக்க அளவு இந்த ஹோலை நிறைக்கின்ற அளவுக்கு பெற்றோர்களும் நண்பர்களும் ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியை சேர்ந்திராதவர்களும் இங்கு வந்து பங்கு பெற்றுவது எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது. இதை ஒரு முன்னேற்றகரமான ஒரு சூழலின் ஒரு வெளிப்பாடு என்று நாங்கள் கருத வேண்டும். தோழர் பத்மநாபா அவர்கள், அவர் ஒரு மந்திரவாதி, ஒரு அரசியல் இயக்கத்தின் மந்திரவாதி. அவர். அவரை பற்றி தெரிந்த தோழர்களுக்கு தெரியும். அவருக்கு கூட்டம் பேச தெரியாது, தமிழை கோர்வையாக அழகாக அவருக்கு சொல்ல தெரியாது. ஆனால் அவரோடு உட்கார்ந்திருந்து பேசுகின்ற தோழர்களும் கூட அவர்கள் தான் பேசுவார்களே தவிர அவர் ஒரு சில வார்த்தைகள் தான் பேசுவார். ஆனால் அவரோடு பல மனத்தியாளர்கள் இருந்து பேசுவார்கள். என்ன பேசுவார்கள் என்றே தெரியாது. பேசிவிட்டு மிக திருப்தியாகத்தான் போவார்கள். தோழர் பத்மநாப அவர்கள் தமிழ் தலைவர்களின் மிகச்சிறந்த தலைவரான அமிர்தலிங்கம் உட்பட இந்திய தலைவர்களின் மிகச்சிறந்த தலைவரான இந்திரா காந்தி வரைக்கும் சந்தித்தவர். அந்த நாட்டின் இடதுசாரி தலைவர்களான எஸ்.ஏ. டாங்கே, நம்பூதிரிபாத், ராமமூர்த்தி, இந்திரஜித் குப்தா வரைக்கும் அவர் சந்தித்தவர், கல்யாண சுந்தரம் உட்பட. தமிழ்நாட்டின் தலைவர்களான கருணாநிதி, எம்ஜிஆர் என்று இந்த திராவிட இயக்க தலைவர்களையும் அவர் சந்தித்திருக்கிறார். அவர் சந்திக்கின்ற பொழுது ஒரு மணித்தியாலம் உட்கார்ந்திருந்து பேசினாலும் 10 வசனங்கள் பேசியிருப்பார் என்று சொல்ல முடியாது. இருந்து பேசுவார். பேசிவிட்டு போகிற பொழுது அவர் இந்த தலைவர்கள் அத்தனை பேரிடமும் யாரப்பா நல்ல மனுஷன் என்ற ஒரு அபிப்பிராயத்தையும் எண்ணத்தையுமே உருவாக்கிவிட்டு அவர் போயிருக்கிறார், செய்திருக்கிறார். யாரும் அவரை அவரோடு பேசிவிட்டதன் பொழுது கொஞ்ச நேரம் பேசிவிட்டதன் பின்னர் இவனோடு என்னடா நான் பேசினேன் என்று விரக்தி அடைந்தது கிடையாது, வெறுப்படைந்தது கிடையாது. அது ஒரு மந்திரம். என்றால் எங்களுக்கு தெரியும், நாங்கள் ஒரு யாரோடையாவது ஒரு 10 நிமிஷம் பேசினா முகம் முறிஞ்சு போயிடும்.
அப்படிப்பட்ட ஒரு ஆள் அவர். அதே போல ஒரு ஸ்தாபனத்தினுடைய தலைவராக இருந்த பொழுதும் அவர் ஒவ்வொரு ஸ்தாபனத்தோடும் நல்ல நட்போடும் நல்ல நண்பனாகவும் நல்ல நம்பிக்கைக்குரியவராகவும் இருந்திருக்கிறார். 1985ஆம் ஆண்டு, 1979ஆம் ஆண்டு புலிகளுக்குள்ளே அப்பொழுது உமாமகேஸ்வரன் புலிகள் தலைவராக இருந்தார். அப்பொழுது பிரச்சனைப்பட்டு உமாமகேஸ்வரன் அவர்களுக்கு மரண தண்டனை வைத்து அவர் ஒழித்து திரிய வேண்டிய காலகட்டம் ஏற்பட்டது. அப்பொழுது உமாமகேஸ்வரன் அவர்களை பாதுகாத்து கொண்டு திரிந்த வேலையை செய்தவர் பத்மநாபா. உமாமகேஸ்வரன் பத்மநாபாவை கொலை செய்கின்ற தீர்மானத்தை அதற்கு முதலில் எடுத்திருந்தார். 1978ஆம் ஆண்டு மட்டக்களப்பிலே அந்த புயல் அடித்ததற்கு பின்னர் செயல்பட்டுக் கொண்ட அந்த புயல் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக சேவை செய்து கொண்டிருந்த சந்தர்ப்பத்திலே அப்பொழுது புலிகள் மிகவும் பலமாக இருந்தார்கள். புலிகளின் தலைவர்கள் எல்லாம் மிகவும் ஒற்றுமையாக இருந்தார்கள். பத்மநாபாவை கொலை செய்வதற்கு அவர்கள் தீர்மானம் எடுத்திருந்தார்கள். ஆனால் பிறகு அவர்களுக்குள்ளே பிளவு வந்த பொழுது அதன் தலைவர்கள் பிரச்சனைப்படுகிற பொழுது பாதுகாப்புக்காக பத்மநாபனம் வந்தார்கள். உமாமகேஸ்வரன் வந்திருக்கிறார். பரா என்று இன்னொருவர் துவக்கோட தெரிந்தவர் நாவாவை கொள்வதற்கு புலிகள் பிரச்சனைப்பட்டவுடன் நேர ஓடி வந்தார் நாவாவிடம். ராகவன் என்று இன்னொருவர், அவர் புலிகளுடைய இரண்டாவது பிரதானமான தலைவராக இருந்தவர் மாத்தியாவுக்கு முதல். அவருக்கு ஒரு திருமணம் நடக்க போது இது ஒரு காதல் பிரச்சனை வருகின்றவுடன் சில பிரபாகரனோட சில பிரச்சனைகள் வேற, பிரபாகரன் கொல்லக்கூடும் என்பதற்காக அவரும் முதலில் துவக்கு கொண்டு திரிந்தவர் பத்மநாபாவை கொலை செய்வது. அங்கே பிரச்சனை என்றவுடன் நேர ஓடி வந்தார். சூளைமட்டில் இருந்த ஈழ மக்கள் புரட்சியாளர் விடுதலை முன்னணியிலே ஆலய ஆபீஸுக்கு காரியாலயத்துக்கு வந்து நாபா அங்கே என்று தேடி நாபாவை தேடி அவர் போனார். 1985ஆம் ஆண்டு கிளிநொச்சியை மையமாக கொண்டு டெலோவுக்கும் புலிகளுக்கும் ஒரு மோதல் ஏற்பட்டது. அதிலே டெலோவினுடைய கை மிகவும் ஓங்கி இருந்தது. அவர்களுடைய ஆயுத பலமும் அடிக்கிற பலமும். புலிகள் ஓடி ஒளித்தார்கள். அடையாறில் இருந்து பிரபாகரன்